Hello guys, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சற்று முன் வந்த ஒரு முக்கிய தகவலை தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். என்ன தகவல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா ரீ என்ட்ரி கொடுக்குறாங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தான் பிறந்து வளர்ந்து இருந்த கட்சி, சிறப்பாக செயல்பட்ட கட்சி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கிச்சுங்க. இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி எடப்பாடி வசம் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி தான் அதற்கான நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு நாட சாரி நீதிமன்றமும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமும் நியமனம் பண்ணிட்டாங்க. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறதாங்க இறுதி தீர்ப்பு. ஆனால் எப்படி சசிகலா இது உள்ள வருவாங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுத்துருக்கிறவர் யாரு அப்படின்னா இந்த முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதாவின் உதவியாளராகிய பூங்குன்றன் தாங்க இந்த தகவலை நமக்கு கொடுத்துருக்காரு. என்ன அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு மீண்டும் சசிகலா அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா வரணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதுவார். மீண்டும் திடீர் சந்திப்பு ஏற்படுத்துவார். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி இவங்க அதிமுகவுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் நின்று திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டி அடிப்பாங்க அப்படின்ற செய்திகள் வெளியே இருக்குங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா சின்னம்மாவை வந்து அணுகிதான் ஆகணும். அப்படி அணுகலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் ஒரு தோல்வியை தான் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அடைவாருங்க. கண்டிப்பாக இந்த நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவர்கள் சந்திக்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவியும் ஓபிஎஸும் கட்சியை விட்டு தூக்கிட்டு சசிகலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிங் மேக்கராக அந்த இடத்துல உட்காரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வெளியாகி இருக்குங்க. இதனால் ஓபிஎஸும் டிடிவியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடப்பாடி பழனிசாமியை அனுசரித்து போனால் மட்டுமே தாங்க வாழ்வு அரசியல் வாழ்வு இருக்கும். இதுக்கு முன்னாடியே சேரத்துக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. அதாவது வருகின்ற மக்களவைத் தேர்தல் கூட இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது எப்படி சேருவாங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சசிகலாவை சந்திச்சு தாங்க ஆகணும் எடப்பாடி பழனிசாமி. அப்படி சந்திக்கலை அப்படின்னா கூட்டணியிலேருந்து பார்த்தீங்கன்னா விலகப்பட்டு அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா விலக்கப்பட்டு பெரும் ஒரு இன்னல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளாக்கப்படுவார்கள் அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்குங்க. இதனால என்ன செய்ய போகிறார் எடப்பாடி பழனிசாமி? உடனடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்குள்ள சசிகலா அம்மையாரை கொண்டு வருவாரா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்பார்ப்புகள் அனைவரும் வந்து அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் நம்ம ஃபுல் ஃபுல் பண்ணப்படுவோம் அப்படின்ற செய்திகள் வந்து வெளியாகி இருக்காங்க. கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் என்ன நடக்கும் அப்படின்ட்டு கூடிய விரைவில் தகவல்கள் வெளியாகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Friends, thank you.